நம்மளோட சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சைக்கிள் ஓட்டியிருப்போம். அப்போ நமக்கு சைக்கிள் ஓட்டி பழகணுங்கிறத ஒரு கனவாகவே கூட இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம விழுந்தெலும்பி கஷ்டப்பட்டு எப்படியோ சைக்கிள் ஓட்ட பழகியிருப்போம். இப்போ கூட நிறைய பேர் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க. பட் மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் பைக்குக்கு மாறிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த சைக்கிள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஸ்டோரி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் பிரான்ஸில் ஒரு பணக்கார குடும்பத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கோம்டி Mede De Sivra அப்படின்னு அவர் பேர். இவர் வந்து அவரோட வீட்டில் நேரம் போகலான்னு சொல்லிட்டு பொழுதுபோக்குக்காக அலங்கார பொருட்கள்லாம் ஒன்று ஒன்று செய்ய ட்ரை பண்ணிட்டுருக்காரு. அப்படி செய்யும்போது ஒரு நாள் திடீர்னு அவர் மைண்டில் தோணுது. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா மரக்கட்டை எல்லாத்தையும் வச்சு செதுக்கிட்டு இருக்காரு டிஃப்ரெண்ட்டாக என்னமோ செய்கிறதுக்காக. அப்போ அவர் மைண்டில் தோணுனதுனால அந்த மரக்கட்டை எல்லாத்தையுமே வச்சு ஒரு சைக்கிள் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணுறாரு. இந்த சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் இருக்குது, பேக் வீல் இருக்குது, உக்கார சீட் இருக்குது, ஹேண்ட்பர் கிடையாது, பெடல் கிடையாது, பிரேக் எதுவுமே கிடையாது. நம்ம ஏறி உக்காந்துட்டு அப்படியே காலை வச்சு அப்படியே தள்ளிட்டு தள்ளிட்டு போகிற மாதிரி செஞ்சுருக்காரு. இதை வந்து இவர் பொதுமக்களுக்கு மத்தியில் இது என்னோடய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இவர் கண்டுபிடிச்ச இந்த பொருள் தான் சைக்கிள் உருவாகிறதுக்கே காரணமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஜெர்மனியில் கார்ல் ஓன் ட்ரைல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இதே சைக்கிளை எடுத்து அவர் அதில் ஸ்டீரிங் ஹேண்ட்பர்லாம் வச்சு நம்ம திருப்புற மாதிரி வச்சு கண்டுபிடிக்கிறாரு. அந்த சைக்கிளோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ இருக்குமா. அதை ஓட்டுறதுக்கே நமக்கு செம்ம கஷ்டமாக இருக்குமா. அந்த சைக்கிளை அவர் வந்து காப்புரிமையெல்லாம் வாங்கிடுறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில். உலகத்திலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காப்புரிமை வாங்கின சைக்கிள்னு பார்த்தீங்கன்னா இவர் கண்டுபிடிச்ச இந்த சைக்கிள் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து டென்னிஸ் ஜான்சன் ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ஒரு கொல்லர், அதாவது அந்த மரக்கட்டை பொருள்லாம் செய்கிறவர். இவர் வந்து அந்த ஃபுல் மரக்கட்டையில் இருக்கிறதுக்கு பதிலாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மெட்டலையும் உலோகத்தையும் யூஸ் பண்ணி சைக்கிளை தயாரிக்க ட்ரை பண்ணுறாரு. அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சைக்கிள்லேருந்து உலோகமாக மாற்றிடுறாரு. இந்த சைக்கிள் வந்து வெயிட்டு கொஞ்சம் குறைஞ்சிருது. ஸோ இது கொஞ்சம் வரவேற்பாக நல்லா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிதிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. சென்டரில் நம்ம சைக்கிளில் பெடல் இருக்கும்ல, அந்த பெடல் இருக்கிற மாதிரி கிர்க் பார்க்கின் மெக்குமெல்லன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாரு. இவர் தான் அந்த மிதிங்கிற இதை கண்டுபிடிக்கிறதுனால மிதிவண்டியை கண்டுபிடிச்சவர் இவர் தான் சொல்லி அடையாளப்படுத்துகிறாங்களாம் இவர் பேரை. இவர் வந்து ஸ்காட்லாண்டில் ஒரு கொல்லராக ஒரு பட்டறையில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இவர் வந்து அதில் பிரேக்கையும் சேர்த்தே கண்டுபிடிக்கிறாரு. ஸோ சைக்கிளில் வந்து எல்லா பார்ட்ஸுமே வந்துடுது, மிதிக்கிறது வந்துடுது, பிரேக்கும் வந்துடுது. இது வந்து ஒரு கம்ப்ளீட் சைக்கிளாக வடிவமைச்சு கொடுத்துட்றாரு.
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலை விட பேக் வீல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குமா. அப்புறம் அந்த பிரேக்கு, நம்ம பெடல் மிதிக்கிறோம்லாம், இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பேக் வீலில் கனெக்ட் ஆகிருக்கும். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரண்ட் வீலில் தான் கனெக்ட் ஆகிருக்குமா. நம்ம சின்ன பசங்கள்லாம் உக்காந்துக்கிட்டு சைக்கிள் மாதிரி ஒன்று ஓட்டுவாங்க, சின்னதாக மூணு வீல் இருக்கும். அதில் வந்து ஃப்ரண்ட்டில் தான் அந்த வீல் இருக்கும், ஃப்ரண்ட் வீலில் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்தது இன்னொருத்தர் வராரு, அவர் எர்னஸ்ட் மிசாக்ஸ்ன்னு ஒருத்தர். இவர் வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி சைக்கிளை தயாரிக்கிற முயற்சியில் இறங்குறாரு. இவரும் ஒரு கொல்லர். இவரோட கடுமையான முயற்சினால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஒரு சைக்கிளை கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸாக இருக்குது. அப்புறம் மிசாக்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமை வச்சு ஒரு ஃபேக்ட்ரியை, சைக்கிள் கம்பெனியை க்ரியேட் பண்ணுறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேர்ல்டுலே வணிக நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட சைக்கிள் கம்பெனி. இதிலிருந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து சேர்த்து தான் இப்போ வந்த சைக்கிள்லாம் இருக்குது. ஸோ சைக்கிளோட வரலாறு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.